வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. இன்னைக்கு நம்ம ரீசெண்டா தமிழ் டப்பிங்குடன் ஒரு கொரியன் மான்ஸ்டர் த்ரில்லர் படமா வெளிவந்திருக்கிற Chawz படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்னங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்துல ஒரு சின்ன கிராமம் ஒண்ணு இருக்குது. அந்த கிராமத்தை சுத்தி இருக்கிற காட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரிய காட்டுப்பன்றி ஒண்ணு வந்து ஊர் மக்களை வேட்டையாடி கொன்னுகிட்டு இருக்குது. சோ அந்த ஊர்ல இருக்கிற போலீஸ் டீம் வேட்டைக்காரங்களோட சேர்ந்துகிட்டு அந்த காட்டுப்பன்றிய அழிக்க புறப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல நடிச்ச எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் 2 மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படம் 2009 வருடம் வெளிவந்த படமாவே இருந்தாலும் இந்த படத்துல வர விஷுவல்ஸ் காட்சிகளை இப்ப பார்க்கும் போதும் கூட நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட கதைக்களம் நாம பல மான்ஸ்டர் படங்கள்ல எந்த மாதிரியான ஒரு கதைக்களத்தை எதிர்பார்ப்போமோ அதே மாதிரியான ஒரு கதைக்களம் தான் இந்த படத்துலயும் இருக்குது. சோ கதைக்களம் தான் புதுவிதமா இல்ல, திரைக்கதையாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திரைக்கதையும் அதே டெம்ப்ளேட்ல தான் இருக்குது. சோ இதனாலேயே இந்த படம் அடுத்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்கக்கூடிய விதத்துலதான் திரைக்கதையே இருக்குது. படத்துல வர மான்ஸ்டர் அட்டாக் பண்ற காட்சிகள் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்தோட ரன் டைமை கதையோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த படத்தோட ரன் டைமை இன்னுமே இவங்க கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 5.2 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கிற வயலன்ஸ் காட்சிகள் இருக்குது. சோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.